அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுக்கு சாதகமான ராஜ் டிவி இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இவ்வளோ நாள் இருந்த மாதிரி இனிமே நம்ம வேலை செய்யக்கூடாது அப்படின்னு ராஜ் டிவியோடைய நிறுவனம் முடிவெடுத்து புதிதாக ஒரு சிஇஓவை பணியமற்றம் பண்ணியிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை தற்போது முன்னெடுத்திருக்காரு. குறிப்பாக அரசியல் அப்படின்னு வரும்போது அரசியலில் முக்கியமாக தற்போது இருக்கக்கூடியவங்க யார் யாரு அப்படின்ற ஒரு பட்டியல் எடுத்து இவங்களுடைய எல்லா நிகழ்வுகளுமே லைவ்ல போடணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இயக்கிய பல படங்கள் தற்போது ராஜ் டிவியுடைய ஓடிடி தளத்தில் ரொம்ப குறைந்த விலைக்கு விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமான் எடுத்த பல படங்களும் சரி, சீமான் நடித்த சில படங்களும் சரி, மக்களிடையே போய் சென்றடையணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலயா, அல்லது சீமானுக்கு தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சீமானுக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற காரணத்தினால அவங்களுடைய ஓடிடி தளத்தை என்கேஜிங்காக வச்சுக்கணும் அப்படின்னு சீமானுடைய படத்தை பார்த்தீங்கன்னா குறைந்த விலைக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் நடிப்பில் வெளியாகிய பல படங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது மீம்ஸ்ல வர ஒரு காரணத்தினால இது என்ன படம் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸை பார்த்த பிறகுதான் ராஜ் டிவியோடைய நிறுவனம் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீமானுடைய அரசியல் ரொம்ப பரபரப்பாக இருந்துட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால நம்ம ஏன் லைவ்ல கவர் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ராஜ் டிவியில் வேலை செய்யக்கூடிய ஒரு சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. இனி வரப்போற அரசியல் சூழல் ரொம்ப பரபரப்பாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால சீமானுடைய எந்த செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி லைவ்ல கவர் பண்ணி லைவ்ல போட்டுறணும் அப்படின்னும், ஏன்னா ஒரு 30% மக்கள் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளை பார்த்து மட்டுமே செய்திகளை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்திற்காக ஏகப்பட்ட சர்வேவும் எடுத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் ராஜ்டிவியுடைய புதிய சிஇஓ சீமான் இடத்துல சென்று நேரடியாக பேசி வாழ்த்தையும் பெற்றிருக்காரு அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில நிர்வாகிகளிடத்துல நேரடியாக பேசி இந்த ஒரு முடிவை எடுத்து இனிமேல் நாங்கள் லைவ்ல போடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிய பிறகு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சீமானுடைய பிறந்த நாள் அன்று கூட ராஜ் டிவியுடைய இந்த சிஇஓ பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல நேரடியாக சென்று வாழ்த்தையும் தெரிவிச்சிருந்தாரு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதனால தொலைக்காட்சிகளை வரமாட்டுது அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி தான் நம்மள அனைவருக்குமே எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. ராஜ் டிவி பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் எந்த அளவுக்கு கொடி கட்டி பறந்தாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய டப்பிங் சீரியல் மூலம் ரொம்பவே பிரபலமான ராஜ் டிவி அதற்கு பிறகு ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடு அதிகரிச்ச ஒரு காரணத்தினால தான் இவங்களுடைய டிஆர்பி கம்மியாயிடுச்சு அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாலுமே இவங்களுடைய டிஆர்பி கம்மியானதற்கு முதல் முக்கிய காரணமே இவங்க போடக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் தான் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் எல்லா தொலைக்காட்சிகள் போல ராஜ் டிவியும் பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியலை நம்மளுடைய டிஆர்பிக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. இவங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு வெற்றி பெற போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.